இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல இடம் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான இடம் தாங்க இது. இந்த இடம் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயமங்கலம் டோல்கேட்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. சைட்டோட அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்கு. சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா சோலார் லைட்டு, தார் road facility, E B pipe line connection இருக்குதுங்க. போர் வசதி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்டுக்கான நல்ல ஒரு ஏரியா. நம்ம இடத்துல சைட் வாங்குனீங்க அப்படின்னா நம்ம சைட்டை சுற்றி நமக்கு என்ன வேணும்? ஸ்கூல் வேணும், காலேஜ் வேணும், அது எல்லாமே இருக்கு. சூரிய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குதுங்க. பிரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க. சானிட்டோரியம் ஹாஸ்பிட்டல் இருக்குது. பக்கத்துலேயே மிகப்பெரிய கம்பெனி சிக்கோ இருக்குதுங்க. அது ஐயாயிரம் தொழிலாளர் மேலே ஒர்க் பண்றாங்க. அப்போ நீங்க வேணும்னா வீடு கட்டி குடியிருக்கிறவங்களும் வாங்கலாம். இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் இந்த இடத்த நீங்க சூஸ் பண்ணலாம். நீங்க ரெண்ட் கூட வீடு கட்டி விடலாம். ஏன்னா எல்லா மாநிலத்தவரும் இங்க வந்து ஒர்க் பண்றதுனால வாடகைக்கு வீடு நிறைய தேடிட்டு இருக்காங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு வந்து மந்த்லி ஒரு இன்கமாவும் வரும். சென்டோட ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸுங்க. மூணு எழுபத்தஞ்சு மூணு தொண்ணூத்தஞ்சுக்குள்ளதாங்க. இப்போ ஃப்ரீ லான்ச்சிங்னால ரொம்ப கம்மியாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். லோன் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. பெட்டிக்கடை வச்சிருந்தா கூட நீங்க நம்ம கிட்ட இடம் வாங்கலாம். இதை பத்தி டீட்டெயில்ஸ் தெரியணுங்கிறவங்களுக்கு எனக்கு ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் கால் எடுக்கல அப்படின்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. Thank you.